கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சாமியார் அம்மா தீபாவை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அந்த சாமிக்கு முன்னாடி நிறுத்திருக்காங்க.
அம்மா
இந்த பரிகார பூஜையை பண்ணுனா எங்க அத்தையை காப்பாத்திடலாமான்னு கேட்குறாங்க. நீ என்னை வந்து மறுபடியும் வந்து பாருங்கிறாங்க. நான் உங்களை வந்து எங்க பாக்குறதுன்னு கேட்குறாங்க தீபா. நான் செண்பகவல்லி அம்மன் கோயில தான் இருப்பேன், நீ அங்க வந்தீங்கன்னா என்னை பாத்துக்கலாங்கிறாங்க. சரிம்மான்ட்டு தீபாவும் கிளம்புறாங்க. ரம்யா தீபாவை தேடிக்கிட்டு சரியான கட்டுப்பிள்ளைங்க கோபத்திலே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தீபா எங்க தான் போய் தொலைஞ்சா? நான் சொன்ன மாதிரி இவ கோயிலே இருக்க வேண்டியதானே, வீட்டுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா இந்த ஐஸ்வர்யா வீட்டில் இல்லைன்னு சொல்றா.
ரா அந்த
ஆர்த்தியும் சேர்ந்து இவளை தேடிக்கிட்டு இருக்கிறானே. சேகர் வேற பூஜைக்கு நேரம் ஆச்சுன்னு ஃபோன் மேல ஃபோன் போடுறான். பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. தீபாவே ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா, ஏ தீபா எங்கடி போய் தொலைஞ்ச, உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, கோயிலில் வந்து பார்த்தேங்கிறாங்க. இல்லையே நான் கோயிலே தான் இருக்கிறேங்கிறாங்க தீபா. அப்படியா, நான் கோயிலில் எல்லா பக்கம் வந்து சுற்றி பார்த்தேனே, உன்னை காணுமேங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாலும் நீ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்கிறாங்க. ஆமாம் நீ தானே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க சொன்ன அப்படிங்கிறாங்க தீபா. ஆமாடி கோயிலையே எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சு பார்த்தேன், உன்னை தெரியலன்னு தான் சொன்னாங்க.
அம்மா இப்ப
நீ எங்கே தான் இருக்கிறேன்னு கேட்குறாங்க. கோயிலில் நீ சொன்ன இடத்துலயே தான் இருக்கிறேங்கிறாங்க. என்னடி ஆச்சரியமா இருக்கு, நான் ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு வந்தேங்கிறாங்க. ஆமா நானும் தான் இங்கேயே இருக்கேன், ஆனால் ஒன்றும் பார்க்கலையே நானுங்கிறாங்க தீபா. என்னடி ஆச்சரியமா இருக்கு, சரி நீயாவது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாமல்லங்கிறாங்க ரம்யா. நீ தானே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட சொன்னேங்கிறாங்க தீபா.
சரி
இப்போ மட்டும் எதுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு கேட்குறாங்க ரம்யா. ஏய் பரிகார பூஜைக்கு நேரம் ஆகிட்டே இருக்குதல்ல, அதனால தான் நானா திரும்பி கூப்பிடுறேங்கிறாங்க தீபா.
சரி
தீபா நீ அங்கேயே இரு, நீ போயிடாத அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. நான் இங்கேயே தான் இருப்பேன், நீ வந்து பார்த்துட்டு என்னை காணாமட்டு போயிடாதேங்கிறாங்க. இல்லடி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ரம்யா திரும்பவும் கோயிலுக்கு போறாங்க. ரம்யா கோயிலுக்கு போனதும் தீபாவை ஓடி பார்த்து, என்னடி உனக்கு ஒன்றும் ஆகலையேன்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலையே, ஏன்டி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஏதோ ஒரு பொம்பளை சாமியார் உன்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு போனதா இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, அந்த ரியா தான் ஏதோ மாறு வேஷத்துல வந்து உன்னை கூட்டிட்டு போயிட்டாலோன்னு நினைச்சேங்கிறாங்க ரம்யா. ஏண்டி உனக்கு தேவையில்லாத கற்பனையெல்லாம் வருதுன்னு கேட்குறாங்க தீபா. சரி நீ வா, பரிகார பூஜைக்கு நேரம் ஆச்சுன்னு சுவாமிஜி சொன்னாரு, நேரமே போலாம் வான்னு கூட்டிட்டு போறாங்க. சரின்ட்டு போறாங்க தீபாவும். கார்த்தி ராஜா ரெண்டு பேரும் தேடிட்டு வராங்க. அப்ப கார்த்தி பழசையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. மொத மொத தீபாவை பார்த்தது, அவங்கள சந்திச்சது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பழகுனது, இதை பத்தியெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே வராங்க கார்த்தி. தீபா மனசுலயும் அதே எண்ணங்கள் ஓடுது. ரெண்டு பேரும் எதிர்பாராத அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியானது, கல்யாணமானது, அடுத்தடுத்து எத்தனை பிரச்சனைகள். மொத மொத வெளியில போனது, அங்க ஏர்போர்ட்ல தீபாவை விட்டு பிரிஞ்சு போகும்போது கூட கார்த்தி தீபாவுக்காக பிரிஞ்சு போனது, திரும்பவும் தீபாவுக்காக வெளிநாட்டு பயணத்தை நிறுத்திட்டு திரும்ப கார்த்தி வந்தது, சேர்ந்து போய் சேர்ந்து வந்த நாட்களை மறக்க முடியாம நினைவோடு நினைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க கார்த்தி. இப்ப கடைசியா பிறந்த நாளுக்கு அம்மா மகனோட போட்டோவையும் கொடுத்தது நினைச்சு பார்த்துக்கிட்டு வராங்க கார்த்தி. கண்ணுல கண்ணீரும் மனசுல குழப்பத்தோட கார் ஓட்டிட்டு வரதை ராஜா புரிஞ்சுக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீ ரொம்ப யோசனையில வர மாதிரி தெரியுதுங்கிறாங்க ராஜா. ஆமாண்டா, தீபா எங்க போனாலும் என்கிட்ட சொல்லாம போக மாட்டாங்க, மார்க்கெட் போனால் கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்கங்கிறாங்க கார்த்தி. ஆனால் இன்னைக்கு எங்கே போனாங்கன்னே தெரியல, இவ்வளவு நேரமாகி எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, அதான் குழப்பமா இருக்குதுங்கிறாங்க.
மாப்பிள்ள
நீ இவ்வளவு குழப்பத்தோட கார் ஓட்டாத மாப்பிள்ள, இப்படி ஆனதுனால நீ ரொம்ப டென்ஷனாக இருக்கிற, இப்போ சிஸ்டர் வேணா காணாங்கிறதுனால நீ நீயாவே இல்லடா, குழப்பத்தில் இருக்க.
அம்மாவுக்கு
ஒருவேளை இதே ஒரு குழப்பத்தோட தான் சிஸ்டர் உங்ககிட்ட ஏதாவது சொல்லி நீ அதை கவனிக்காம கூட இருந்திருக்கலாம்ல. இந்த 2-3 நாளுக்குள்ளையா சிஸ்டர் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க, நீ நல்லா யோசிச்சு பாரு மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜா. ஆஸ்பத்திரியிலையும் இதே ஒரு குழப்பத்தோட உட்காந்துருக்கும் போது தீபா வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, ஏங்க நான் ஒரு சாமியார் பார்க்க போகிறேன், அத்தை குணமாகணுங்கிறதுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போறேன், நீங்களும் வர்றீங்களான்னு கேட்டது ஞாபகத்துக்கு வருது கார்த்திக்கு. ஆமாண்டா ராஜா, நீ சொல்றது சரிதான். நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தீபா அம்மாவுக்காக ஏதோ பரிகாரம் பண்றதா என்கிட்ட சொன்னாங்க. நான் அப்போ இருந்த மைண்ட் செட்டில் நான் எதையும் சரியாக கவனிக்கலைங்கிறாங்க கார்த்தி. பாத்தியா மாப்பிள்ள, உங்ககிட்ட சிஸ்டர் பரிகாரம் பண்றதா சொல்லித்தான் இருக்கிறாங்க, நீ தான் கவனிக்கல. சரி, இதை பத்தி வேற யாருக்கிட்டயாவது பேசியிருப்பாங்களான்னு கேட்குறாங்க ராஜா. நல்லா யோசிச்சு பாரு, ஞாபகப்படுத்தி பாரு மாப்பிள்ள, யாருக்கிட்டையாவது பேசியிருப்பாங்கன்னு சொல்றாங்க ராஜா. கார்த்தி யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா ஒருவேளை மைதிலி கிட்ட பேசியிருப்பாங்களோ, இரு மைதிலிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு மைதிலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க கார்த்தி. மைதிலி ஃபோன் எடுத்ததும் தீபா கிடைச்சிட்டாலான்னு கேட்குறாங்க. நான் அது சம்மந்தமாக தான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன். ஆமாம், தீபா ஏதாவது பரிகாரம் பண்ணுறதா சொன்னாங்களா உங்ககிட்டங்கிறாங்க. ஆமாம், நான் தான் அவகிட்ட சொன்னேன். செங்கல்பட்டில் ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போய் அருள்வாக்கு கேட்டு அவர் ஏதாவது பரிகாரம் சொன்னாலும் அந்த பரிகாரத்தை செஞ்சவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, நீ போய் பாருன்னு நான் சொல்லியிருக்கேங்கிறாங்க மைதிலி. அவன் உங்கள் அம்மா நினச்சி அழுதுகிட்டே இருந்தா, அதனால தான் போய் அவங்கள பாருன்னு சொன்னேன். ஆமாம், ரியா தான் தீபாவை கடத்திட்டு தான் சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்குறாங்க மைதிலி. நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒருவேளை தீபா பரிகாரம் பண்ண போயிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. ஆமாம், செங்கல்பட்டில் ஒரு சாமியார் இருக்கிறதா சொல்கிறீங்களே, அவங்க பேர் என்ன, எங்கே இருக்காங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஐயோ, அவரை பற்றி அவ்வளவெல்லாம் எனக்கு நல்லா தெரியாது, நான் கேள்விப்பட்டது தான் சொன்னேன். நீங்கள் செங்கல்பட்டுக்கு போனீங்கன்னா அவங்க யார் என்னங்கிறத நீங்கள் விசாரித்து தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க மைதிலி. சரிங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ள என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க ராஜா. செங்கல்பட்டில் ஒரு சாமியார் இருக்கிறாராமே, அவரை போய் பார்த்து பரிகாரம் பண்ணனா எல்லாம் சரியாக போயிருன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தீபா போயிருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஆமாம், உனக்கு செங்கல்பட்டில் யாரையாவது சாமியார் தெரியுமாங்கிறாங்க. எனக்கு சாமியாரெல்லாம் யாரும் தெரியாது, அங்கே இருக்கிற ஒரு கோயில் பூசாரி வேணா எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க ராஜா. சரி வாடா, நம்ம உடனே போய் பூசாரி பார்க்கலான்னு ராஜாவும் கார்த்தியும் பூசாரி பார்க்க போகிறாங்க. தீபாவும் ரம்யாவும் காரில் வரும்போது தீபா அப்படியே அசந்து கண்ணை மூடி உட்காந்துட்டு வராங்க. ரம்யாவுக்கு தீபாவை பார்க்க பார்க்க நிறைய சந்தேகம் தோணுது, ஆனால் கேட்க முடியல. தீபாவை யாரோ பொம்பளை சாமியார் கூட்டிகிட்டு போனதா சொல்கிறாங்க. நானும் கோயில் பூரா தேடினேன், இவளை காணவே காணோம். கார்த்தியும் ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு பொம்பளை சாமியார் கூட்டிகிட்டு போனதா அவரும் சொல்கிறாரு. இவ என்னடானா கோயில தான் இருந்தாங்கிறா, பொம்பளை சாமியார் பார்த்தியான்னு கேட்டால் யாரையும் நான் பார்க்கலன்னு சொல்கிறா. இவ உண்மையிலுமே பரிகாரம் பண்ணத்தான் வராளா இல்லை வேற ஏதாவது திட்டத்தோட வராளா? ஆனால் இவகிட்ட ஏதோ ஒரு சின்ன மாற்றம் தெரியுது, எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தான் ஒன்றும் தெரியல.
இது எப்படி
சரி சும்மா ஒரு நூல் விட்டு பார்ப்போம், ஏதாவது உண்மையை சொல்றாளான்னு பார்க்கலான்ட்டு ரம்யா பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
ஏதாவது
தீபா தூங்குறியாங்கிறாங்க. இல்லை சும்மா கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க தீபா. இல்லை நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், நீ உங்க அத்தையை பற்றி யோசிச்சு நீ ரொம்ப டயர்டா இருக்க, இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உன்னை பரிகார பூஜை செய்ய சொல்றது ரொம்ப கஷ்டம். அந்த பூஜையை நான் செய்யலான்னு இருக்கிறேன், ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இது உனக்காக நான் செய்கிறது நியாயம்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க ரம்யா. நீ எதுக்கு இந்த பரிகார பூஜையை செய்யணும், அங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறது என்னோட அத்தை, நான் செஞ்சா தான் சரியா இருக்குன்னு சொல்கிறாங்க தீபா. நீ சொல்கிறதும் சரிதான், ஆனால் பூஜை பரிகாரம் இதெல்லாம் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் செய்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நோயாளிகளுக்காக எவ்வளோ பேர் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்காக அம்மாக்கள் வேண்டிக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கோயிலுக்கு போய் குணமாகணும்னு வேண்டிக்கிறாங்க.
பக்கத்து இப்படியெல்லாம்
நான் நிறைய பேர் மற்றவங்களுக்காக வேண்டிக்கும் போது நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், உனக்காக நான் பரிகார பூஜையை செய்யக்கூடாதான்னு கேட்குறாங்க ரம்யா. தீபா அப்படியே வெற்றுப்பா கண்ணை மூடுனபடி அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு கேட்குறாங்க.
ஆமா, பூஜை செய்யறதுக்கு இது மட்டும்தான் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு கேக்குறாங்க.
ரம்யா
கூட ஒரு நிமிஷம் அப்படியே திகச்சு போயிடுறாங்க. தீபாவா இது அப்படின்னு பாக்குறாங்க.
என்னடா
அது இப்படி கேட்கறாளே, சரி சமாளிப்போம் அப்படின்னு சமாளிக்கிறாங்க.
உன்
குடும்பத்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு பாசம் பிரியம் வச்சிருக்கிறத உங்க அத்தை மாமா கல்யாணத்துல நான் பார்த்தேன். அதோட மட்டும் இல்லாம நீ அந்த குடும்பத்துக்கே செல்ல பிள்ளை மாதிரி இருக்க. எல்லாருமே அங்க உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு படி உங்க அத்தை மேல போய் உன்னை அவங்க மகளாவே பாக்குறாங்க.
அன்பு
பாசம்னு கொடுத்து நல்லா ஆதரிக்கிறாங்க. அப்படி இருக்கிற உன்னை உங்க அத்தைக்காக பரிகார பூஜைன்னு சொல்லி மிதக்கிறத உன் குடும்பத்தால தாங்க முடியாது. பர்டிகுலரா உன் ஹஸ்பண்ட்னால தாங்கிக்க முடியாது. உன்னை பத்தி கவலைப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க தீபா. ஆனா நான் அப்படி இல்லை.
ஆனா
எனக்கு எங்க அப்பா மட்டும்தான் இருக்காரு. நான் இல்லைனாலும் அவர் சமாளிச்சுக்குவாரு. ஆனா உன்னோட நிலைமை அப்படி இல்லையே. உனக்காக எத்தனை பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒண்ணு நான் யாருனாலையும் தாங்கிக்க முடியாது. அதனாலதான் நீ செய்ய வேண்டிய பரிகாரத்தை நானே செய்யலாம்னு நினைக்கிறேன். அந்த டீபாயில நானே அடைஞ்சு ஆத்துல மிதக்கலான்னு இருக்கிறேங்கிறாங்க ரம்யா. என்ன தீபா எதுவும் பேசாம அமைதியா வரையே, நான் எடுத்த முடிவு சரிதானேன்னு ரம்யா கேக்குறாங்க. நல்ல முடிவு, இந்த பூஜையை எனக்காக நீயே செஞ்சுட்டுன்னு சொல்லிடுறாங்க தீபா. ரம்யா இப்படி ஒரு வார்த்தை தீபா கிட்ட இருந்து வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படின்னு நெஞ்சு மேல கை வச்சிடறாங்க. அடிப்பாவி, என்னடி இது, ஐயோ பொசுக்குன்னு என்ன பண்ண சொல்லிட்டாலே, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, இப்போ என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க.
தேவையில்லாம
இல்லாம வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டனா அப்படின்னு மிரண்டு போய் வந்துட்டு இருக்கிறாங்க ரம்யா. அப்பதான் தீபா ஏதோ ஒரு சக்தியை விட்டு வெளியில வந்த மாதிரி டக்குன்னு கண் முழிச்சு பாக்குறாங்க. அம்மா நீ ஏதாவது என்கிட்ட சொல்லிட்டு இருந்தியாங்கிறாங்க. ஆமா, பரிகார பூஜையை உனக்கு பதிலா நான் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தேங்கிறாங்க. அம்மோ பரிகார பூஜையை நீ பண்றேன்னு சொன்னா அதை எப்படி நான் ஏத்துக்க முடியும்? என் அத்தைக்காக நான் தானே அந்த பரிகார பூஜையை பண்ணணுங்கிறாங்க தீபா. நான் செய்யறதா முறை. எங்க அத்தை குணமாகி வந்து நான் கழட்டி வச்ச தாலியை அவங்க கையால எடுத்து கொடுத்து புருஷன் கையால என் கழுத்துல கட்டிக்கணும், அப்பதான் என்னோட சபதம் நிறைவேறும்.
என் அப்பதான்
நீ செஞ்சா அது எப்படி நிறைவேறும்னு கேக்குறாங்க தீபா. அப்பாடா எப்படியோ தானே செய்யறேன்னு சொல்லிட்டாலே நல்லதா போச்சு. ஆமாமா அந்த பரிகாரத்தை நீ செஞ்சாதான் நீ நினைச்சதெல்லாம் நிறைவேறுங்கிறாங்க ரம்யா. ஏ எப்படி பார்த்தாலும் அதை நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க போறதில்ல, நான் நினைக்கிறது தான் நடக்க போகுது. உன்னை எப்படியோ ஆத்துல வச்சு ஆத்தோட அடுக்கி வைக்க போறேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. தீபாவும் ரம்யாவும் வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா கார்த்தி ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க.
அச்சோ
ஸோ கார்த்தி தான் கூப்பிடுறான், இங்க பேசினா தீபா கண்டுபிடிச்சிருவாளே, சரி டிரைவர்கிட்ட சொல்லி ஓரமா நிறுத்தி வெளியில போய் பேசிக்கலான்ட்டு டிரைவரை நான் கொஞ்சம் வண்டியை ஓரமாக நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு தீபா கிட்ட நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. கார் விட்டு இறங்கி வந்து தள்ளி வந்து பேசுறாங்க. சொல்லுங்க கார்த்திங்கிறாங்க. நீங்க பிஸியா இருக்கீங்களா பேசலாமான்னு கேக்குறாங்க கார்த்தி.
நான்
வெளியில தான் இருக்கேன். சரி சொல்லுங்க கார்த்தி அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல தீபா உங்ககிட்ட பரிகாரத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு கேக்குறாங்க. அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி தூக்கி வாரி போடுது ரம்யாவுக்கு.
ஆ
அப்படியா, அப்படியெல்லாம் என்கிட்ட எதுவுமே பேசுனது இல்லைங்கிறாங்க ரம்யா. செங்கல்பட்டுல ஒரு சாமியார் இருக்கிறதாவும் அவரை பார்த்து அம்மா குணமாகணுங்கிறதுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போறதாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கறதுக்கு தான் நான் கூப்பிட்டேங்கிறாங்க கார்த்தி.
என்ன
கார்த்தி சொல்றீங்க தீபா பரிகாரம் பண்ண போயிருக்காளா, எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதேங்கிறாங்க.
ஓ
அப்படியா, தீபாவை பாக்குறதுக்கு தான் நான் செங்கல்பட்டு போய்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, நானும் தீபாவை காணும்னு தான் காலையிலேருந்து தேடிட்டு இருக்கிறேன். நீங்க என்னடானா பரிகாரம் பண்ண போயிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. இந்த காலத்துல யார் நல்ல சாமியார் யார் கெட்ட சாமியார்னே தெரியறதில்ல.
தீபா
யாரோ ஒரு சாமியார் நம்பி பரிகாரம் பண்றது சரியா வருமா தெரியலங்க.
தெரியலைங்க.
நானும் அந்த சாமியார் பார்க்கத்தான் போறேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி, தீபா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, எந்த ஒரு ஆபத்துலையும் மாட்டிக்கூடாது, நானும் அங்கே வந்து பார்க்குறேன், வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாங்க கார்த்தி.
தீபா சரிங்க கார்த்தி
இவளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இவளை ஆத்துல வச்சு அனுப்பி வச்சிடணும்னு நினைக்கிறாங்க ரம்யா.
ரம்யா
பேசி முடிச்சுட்டும் காருக்குள்ள வந்து உட்காடுறாங்க. தீபா யாரு என் வீட்டுக்காரரா உனக்கு ஃபோன் பண்ணாருன்னு கேட்குறாங்க தீபா.
ஏன் தீபா அப்படி கேட்குறேன்னு கேட்குறாங்க ரம்யா. இல்லை, காலையிலேருந்து என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் கூட அவர் விசாரிச்சு பார்த்துருக்கலாம்ல, அப்படி ஒருவேளை உனக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாரோ என்னமோன்னு நான் நினச்சேங்கிறாங்க தீபா. இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்கிறாங்க ரம்யா.
எனக்கு
இது வெளியில் வந்தால் பிஸ்னஸ் கால்னு சொல்லிடுறாங்க ரம்யா. ஒரு நாளைக்கு நான் வெளியில் போயிட்டேன்னா எனக்கு 4-5 தடவையாவது என் வீட்டுக்காரர் என்னை கூப்பிட்டுருவார். பாவம் இன்னைக்கு என்னை காணுமேனு தவிச்சு போயிருப்பார், என்னை தேடவும் ஆரம்பிச்சிருப்பார். நான் ஃபோன் பண்ணி எங்கே இருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லிடுறேங்கிறாங்க. இதை கேட்டதும் ரம்யாவுக்கு இன்னும் ஷாக் அடிக்குது. பாவி, கஷ்டப்பட்டு எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டுட்டு உன்னை ரகசியமாக கூட்டிகிட்டு போகிறேன், நீ வேற உண்மையை சொல்கிறேங்கிறியா?